அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நம்பிக்கை மட்டுமே வாழ்க்கை இல்லை. நம்பிக்கை மட்டுமே வாழ்க்கை இல்லை என்பதை உணர்ந்து எழிலுலகில் நீ வாழ். நம்பிக்கை மட்டுமே வாழ்க்கை இல்லை என்பதை உணர்ந்து எழிலுலகில் நீ வாழ். அடுத்தவர் மீது நம்பிக்கை வைத்து அடுத்தவர் மீது நம்பிக்கை வைத்து அன்றாடம் வாழ்வதை விட உன்மீது நம்பிக்கை கொண்டு உலகத்தில் நீ வாழ்ந்தால் உன்மீது நம்பிக்கை கொண்டு உலகத்தில் நீ வாழ்ந்தால் தன்னம்பிக்கை என்பது தானாக வந்துவிடும். அடுத்தவர் மீது நம்பிக்கை வைத்து அன்றாடம் வாழ்வதை விட உன்மீது நம்பிக்கை கொண்டு உலகத்தில் நீ வாழ்ந்தால் தன்னம்பிக்கை என்பது தானாக வந்துவிடும். அவ நம்பிக்கையும் கூட அடியோடு மறைந்துவிடும். நம்பிக்கையோடு நாளும் வாழ்ந்தால் நம்பிக்கையோடு நாளும் வாழ்ந்தால் நம் மனமும் உற்சாகம் கொள்ளும், நாளும் சிறந்தோங்கும். நம்பிக்கையோடு நாளும் வாழ்ந்தால் நம் மனமும் உற்சாகம் கொள்ளும், நாளும் சிறந்தோங்கும். பொறுமையை கடைபிடித்து புவி வாழ மனமினிக்கும் பொறுமையை கடைபிடித்து புவி வாழ மனமினிக்கும் வெற்றியின் பாதையில் விரைவாக அழைத்துச் செல்லும். பொறுமையை கடைபிடித்து புவி வாழ மனமினிக்கும் வெற்றியின் பாதையில் விரைவாக அழைத்துச் செல்லும். தன்னம்பிக்கை கொண்டு தரணியில் வாழ்ந்தாலே தன்னம்பிக்கை கொண்டு தரணியில் வாழ்ந்தாலே தைரியமும் தலைதூக்கும், தனித்தன்மை வெளிப்படுத்தும். தன்னம்பிக்கை கொண்டு தரணியில் வாழ்ந்தாலே தைரியமும் தலைதூக்கும், தனித்தன்மை வெளிப்படுத்தும். அடுத்தவரின் முன் அடிபணிதல் இல்லாமல் அடுத்தவரின் முன் அடிபணிதல் இல்லாமல் அனைத்திலும் தலை சிறந்து அன்றாடம் வாழ வைக்கும். நம்மீது நம்பிக்கை நமக்கு இருக்கும் வரை நம்மீது நம்பிக்கை நமக்கு இருக்கும் வரை நாளும் நம்மை வழி நடத்தும் நாணயமாய் வாழ்வதற்கு. நம்மீது நம்பிக்கை நமக்கு இருக்கும் வரை நாளும் நம்மை வழி நடத்தும் நாணயமாய் வாழ்வதற்கு.
நல்லவனாக நீ இருந்தும் நம்பிக்கை இல்லாதிருந்தால், நல்லவனாக நீ இருந்தும் நம்பிக்கை இல்லாதிருந்தால் நாராயணனே வந்தாலும் நல்லருள் கிடைக்காது போகும். நம் நல்லவனாக நீ இருந்தும் நம்பிக்கை இல்லாதிருந்தால் நாராயணனே வந்தாலும் நல்லருள் கிடைக்காது போகும். தன்னம்பிக்கை கொண்டு தலை நிமிர்ந்து நீ வாழு, தன்னம்பிக்கை கொண்டு தலை நிமிர்ந்து நீ வாழு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.